முன்னைக்க விட இப்ப வந்து அந்த பாலியல் வன்புணர்வு புணர்வுகள் வந்து நிறைய நடைபெறுது. ஊடகத்துல அவங்க வந்து அதை வந்து வெளிப்படையா வந்து அந்த மக்களை கொச்சப்படுத்துற மாதிரி.
நான்கு வருஷம் ஆட்சி நடந்திருக்கு.
ம்.
இப்ப ஜீரோல இருந்து நூறுக்கு உங்க மதிப்பெண் என்னவா கொடுப்பீங்க?
முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ள
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பிரதமரை பத்தி ஒரு கார்ட்டூன் வந்து ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு மேடம். ஏன் அப்படின்னா அந்த வெளிநாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு பிரஜைகள் எல்லாம் திருப்பி அனுப்பிச்சாங்க. சட்ட விரோதமா குடியேறினவங்கள திருப்பி அனுப்புனாங்க அமெரிக்கால இருந்து கைவிலங்கு போட்டு. அதுக்காக இங்க ஒரு ஊடகம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா கைவிலங்கு போட்டு பிரதமரை வந்து ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க டிஜிட்டல்ல. அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையா போய் நம்ம நாட்டு பிரதமரை எப்படி போடுவீங்க, நம்ம நாட்டு பிரதமர் போறது நாட்டையே இழிவுபடுத்துறது போல சொல்றாங்க. உங்க பார்வை என்ன?
நாட்டு பிரதமர் அப்படி போட்டு இருக்க வேண்டாம். ஆனா அமெரிக்கா எடுத்த இந்த வகையான வந்து வழிமுறையும் வந்து ஒரு தவறுதலான வழிமுறையா தான் என்னோட பார்வைக்கு படுது. ஏன்னா நம்மளோட தூதரகம் இருக்கு, இந்தியாவோட நட்புறவாக தான் இருக்காங்க அமெரிக்கா. அப்போ தவறுதலா குடியேறினதும் மக்கள் மீது தவறு இருக்கு. ஆனா தூதரகத்து மூலியமா அந்த மக்களை வந்து இந்தியாவுக்கு வந்து திரும்ப வந்து கொண்டு வர்றதுக்கான வழி ஏற்பாடு பண்ணி இருந்திருக்கலாம்.
இல்ல, அதுக்கான வழி எல்லாமே பண்ணிருக்காங்க.
கைவிலங்கிட்டு
பட் கைவிலங்கு போட்டதுதான் சர்ச்சையா போச்சு.
அதுதான் கைவிலங்கிட்டு ஒரு
ஆனா அது எங்க நாட்டு சட்டம்னு அவங்க சொல்றாங்க. இது எப்படி பாக்குறது?
அது அது என்னன்னாக்கா ஊடகத்துல அவங்க வந்து அதை வந்து வெளிப்படையா வந்து அந்த மக்களை கொச்சப்படுத்துற மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்து போடாம இருந்திருக்கலாம்.
உம்
நீங்க அனுப்புங்க, உங்க நாட்டு கொள்கையை வந்து கடைபிடிங்க, அது தப்பு இல்லை. ஆனா அந்த மக்களை இழிவுபடுத்துற மாதிரி அதை வந்து ஒரு புகைப்படமா வந்து போடாம இருந்திருக்கலாம் இல்லைங்களா அவங்க?
அப்போ இந்த பிரச்சனைக்கு இந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை பிரதமரை போட்டது எப்படி? பிரதமருக்கு கைவிலங்கு போட்டு ஒரு புகைப்படத்தை ஒரு பத்திரிகை வெளியிட்டது அதுவும் தவறுதான்.
அதுதான் சார், இது தப்புன்ற போது அதுவும் தப்பு தான்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நான்கு வருஷம் ஆட்சி நடந்திருக்கு.
ம்.
இப்ப ஜீரோல இருந்து நூறுக்கு உங்க மதிப்பெண் என்னவா கொடுப்பீங்க?
முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ள கொடுக்கலாம்.
ஏன் அவ்வளவுதான்? மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பண்றாரு சார்.
அது என்னன்னாக்கா அவங்கவுங்களோட தனிப்பட்ட கருத்து இல்லைங்களா? ஒரு சில மக்களுக்கு அவங்களோட எண்ணங்கள் நிறைவேறி இருக்கலாம்.
முப்பது தான் தருவீங்களா? சரி. ஆஹ் இப்ப வந்து மூணாவதா நம்ம கேள்விக்கு போவோம். இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு தடவை கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது. இப்ப சமீபத்துல இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களை தட்டி கேட்ட ரெண்டு பசங்க வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. போலீஸ் வந்து முன்விரோதம் சொல்றாங்க, இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாலும் இந்த கொலை கொள்ளைகள், ஆஹ் போதை மருந்து புழக்கம், இப்படி பல சட்டவிரோதங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடா இருக்குன்றாங்க. உங்க பார்வையை?
எனக்கு தெரிஞ்சு போதை மருந்து புழக்கம் அதிகமா இருக்கிறதா தான் தோணுது.
ம்
ஏன்னா முன்னைக்க விட இப்ப வந்து அந்த பாலியல் வன்புணர்வு புணர்வுகள் வந்து நிறைய நடைபெறுது.
ம்
யூடியூப் ஓப்பன் பண்ணாலுமே, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க யூடியூப் ஓப்பன் பண்ணாலுமே நிறைய நியூஸ் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதனை மனித தன்மை இழந்து இந்த வழிக்கு கொண்டு போறது போதையா தானே இருக்கணும்.
ம்
அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் இன்னும் கடும் நடவடிக்கைகள் நிறைய வேணுங்கிறது எங்க பார்வையில இருந்து.
பார்வை. ஆனா இத இதை வந்து நடவடிக்கை தடுக்க வேண்டிய போலீஸும் சும்மா தான் இருக்கு அப்படின்றாங்க. ஹைகோர்ட்டும் பல தடவை கண்டனம் தான் தெரிவிக்குது.
இது போலீஸ் சும்மா இருக்காங்களா என்னன்றது சொல்ல முடியாது சார்.
இல்ல, நடவடிக்கை எடுக்கிறாங்க ஒரு பக்கம், ஆனா ஹைகோர்ட்டே கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்குன்றதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறோம்.
ஏன்னா போலீஸும் அவங்களுக்கான வேலை. அதுதான் நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்களா, இந்த குற்றத்தை ஒழிக்கிறதுக்கான தனிப்படை அமைச்சு இன்னும் துரிதமாகவும் வேகமாகவும் செயல்படணும்.
ஆஹ்
இன்னும் வந்து அவங்களுக்கான குற்றங்களை குறைக்கிறதுக்கு தண்டனைகள் கூடுதலாகும்.
தடுக்க முனைப்பு எடுக்கணும்ன்றீங்க.
ஆமா,
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.